வணக்கம். சற்று முன் வெளியான பரபரப்பான தகவல்கள். மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 சற்று முன் நிலவரப்படி தொடர்ந்து 39 தொகுதிகளில் திமுக மற்றும் காங்கிரஸ் தொகுதிகள் வெற்றி மற்றும் முன்னிலையில் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா 9 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் முன்னிலையில் இருக்காங்க. மீதி இருக்கும் 30 தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா தேமுதிக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக அனைவராலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்பட்ட விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்த் மகன் அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் மட்டுமே பின்தங்கி இருக்கிறார். கூடிய விரைவில் அவருக்கு வெற்றி வாகை சூட வாய்ப்பு இருப்பதாக தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் அனைவருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்தியா அளவில் பார்க்கும்போது பிஜேபி பார்த்தீங்கன்னா 171 இடங்களில் வெற்றியும் 69 இடங்களில் பார்த்தீங்கன்னா முன்னிலையும் வகிக்கிறது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 65 இடங்களில் வெற்றியும் 34 இடங்களில் பார்த்தீங்கன்னா முன்னிலையும் வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும் பொழுது இந்தியாவில் மொத்தமே பார்த்தீங்கன்னா 543 தொகுதிகளில் 292 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்னிலை வகிக்கிறது. 233 தொகுதிகளில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்னிலை வகிக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா 18 தொகுதிகளில் இருக்காங்க. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்க.